Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம raghav ரூம்ல உட்காந்து லேப்டாப்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம abi செல்போன்ல சத்தமா பாட்டை வச்சு கேட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம raghav இருந்துகிட்டு எதுக்காக நான் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இப்படி சத்தமா பாட்டை வைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நம்ம அபியும் சும்மாவா வேணும்னே ராகவை வெறுப்பேத்துறதுக்காகவே வேணும்னே சவுண்ட் அதிகமாக வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரம் லாவண்யா கரெக்டாக ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் அனுப்பிச்சிருக்கேன், அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாரு அப்படின்னு சொன்ன உடனே, உனக்கும் கோட் ஷூட் அனுப்பிச்சிருக்க மாடலு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அபிக்கு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. லாவண்யா தானே ஆட் ஷூட்ல நடிக்கிறா, உங்களுக்கு எதுக்கு கோட் ஷூட்ல அப்படின்னு சொல்லி கேட்டது மட்டும் இல்லாம நீங்களும் ஆட் ஷூட்ல நடிக்கிறீங்களா அப்படின்னு abi கேட்டுறாங்க. ஆனா உண்மையாலுமே நம்ம raghav ஆட்லலாம் நடிக்கவே இல்லை. மீட்டிங்காக தான் அந்த கோடரை ஆர்டர் பண்ண கோட் ஷூட்டை ஆர்டர் பண்ணியிருக்கிறாப்புல. வேணும்னே அபியை வெறுப்பேற்றணுங்கிறதுக்காகவே ஆமா நானும் லாவண்யாவோட சேர்ந்து நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம அபியை வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம அபிக்கு பயங்கரமா கோவம் வந்து, ஏய் ஜெயிலர், நீ மட்டும் அவ கூட நடிச்ச அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற, நான் அந்த வீட்டை விட்டே போயிடுவேன் அப்படி இப்படின்னு சத்தம் போட்டது மட்டும் இல்லாம இதை நான் நேரா போய் பாட்டிக்கிட்டே சொல்ல போறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்ம raghav அபிய போக விடாம பிடிச்சிக்கிறாப்ல. அந்த இடத்துல ஒரு ரொமான்ஸ் சீன் மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம raghav உண்மையை ஒத்துக்கிறாப்ல. இல்ல இல்ல நான் லாவண்யாவோடலாம் நடிக்கல, அங்க நடக்கிற ஒரு மீட்டிங்கை அட்டன் பண்றதுக்காக தான் இந்த கோட் ஷூட்டு அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணிட்டுறாரு. ஸோ மறுநாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம raghav லைட்டா யோசிக்கிறாப்ல, abi அவ்வளோ சொல்லி நம்ம போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் abi மேல இருக்கிற கோவத்துக்காகவே நம்ம போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி போறாப்ல. இங்க லாவண்யா ஏதேதோ திட்டம் போட்டு வச்சிருக்கு. அந்த திட்டம்லாம் கண்டிப்பா நடக்காது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள்லாம் வரப்போகுது, அதிரடியான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலா இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம ராகவும் லாவண்யாவை பிக்கப் பண்ணிக்கிட்டு ஏர்போர்ட்டுக்கே கிளம்பிடுறாங்க. இங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே டென்ஷனா இருக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேர் மட்டும் ஜாலியா இருக்கிறாங்க. அது வேற யாரும் இல்ல, முரளியும் சுந்தரியும். இதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.